கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள், அதில் 3ஆம் அதிகாரம், அதில் 25ஆம் வசனம். அப்போஸ்தலர் 3:25. அதில் பின்பகுதியை பார்ப்போம். உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். அதாவது இதில் பாருங்க, நம்மளை ஆசீர்வதிப்பதற்காகவே தேவன் பூமியிலே வந்தார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க போகிறீர்கள். ஏன்னா உங்களுக்காகவே தேவன் பிறந்து வந்தார். இதை வந்து பாருங்க, நல்லா பாருங்க. தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி, நீ போப்பா பூமிக்கு போய் எல்லாத்தையும் சரி பண்ணி வா அப்படின்னு பூமிக்கு தேவன் அனுப்பி வைத்தார். எதுக்காக? நம்ம வந்து ஆசீர்வாதமாக இருப்பதற்காக. அதான் பாருங்க, தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்காக உங்களிடத்திற்கு தேவன் வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார். இயேசு வந்திருப்பதை நம்ம புரிந்து கொள்கிறோமா? இதோ வாசல் படி நின்று கதவை தட்டுகிறேன் அப்படின்னா வீட்டு வாசலா? அதுவும் இருக்கலாம். ஆனா முதலாவது வாசல் என்ன தெரியுமா? இதய வாசலை தட்டுகிறார். அதோட உண்மையான அர்த்தம் இதய வாசல் தான். வீட்டு வாசல் நீங்க எடுத்துக்கலாம், ஆனா இதய வாசல் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். எதுக்காக? உங்களுக்குள்ள வந்து உங்களுடன் போஜனம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. எதுக்காக தேவன் தன்னோட பிள்ளையை இங்க அனுப்பினாரா? நம்ம ஆசீர்வாதமா இருப்பதற்காக எழுப்பி அனுப்பினார். அனுப்பின தேவ இயேசு என்ன பண்ணார்? நமது பாவங்களுக்காக, நமது மீறுதலுக்காக, நமது அவர் உடன்படிக்கையை கை கொள்ளாமல் போன நம்மளுடைய தவறுகளுக்காக அவர் சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார். அதையும் தேவன் தான் எழுப்பினார். எதுக்காக எழுப்பினார்னா நம்ம ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்வதற்காக. நம்ம அவர் வந்த நோக்கத்தை கொஞ்சம் பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய பேர் புரிந்து கொள்ளவில்லை. அதனால அவர் திருப்பி எழுப்பினாரு. திருப்பி மருத்துவர்லேருந்து திருப்பி எழுப்பி திருப்பி நம்மண்ட அனுப்புனாரு. திருப்பி அவர் வந்து நம்ம மத்தியில இப்ப வாசம் பண்ணி கொண்டிருக்கிற தேவன், முகமுகமாக நம்முடன் பேச ஆசைப்படுகிற தேவன். ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்த்தோம்னா தேவன் ஒரு சிலவங்களை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்க மூலமா பேசினாரு. புதிய ஏற்பாட்டின் காலம் அப்படி கிடையாது. இன்றைக்கு இயேசுவின் ரத்தம் சிலுவையிலே சிந்தப்பட்டதோ அன்றைய தினத்திலிருந்து நம்ம மேல அந்த ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. நம்ம பரிசுத்தவான்களாக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்காகனா நம்ம வந்து ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, தெய்வ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக தேவன் நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். தேவன் வந்து இடைவிடாமல் அழைத்து கொண்டே இருக்கிறார். வாங்கப்பா, ஏன்ட்ட வாங்க, ஏன்ட்ட வாங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்ப இளைப்பாறுதல்ல நீங்க இருந்தீங்கன்னா அது ஆசீர்வாதமான ஒரு காரியம். வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது வந்து அது ஒரு உலகத்துக்குரிய காரியம். ஆனா தேவன் அண்டை, தேவ சிலுவை அண்டை உங்கள் பாரங்களை எல்லாம் வைத்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க.
உங்க நுகங்களை சுமப்பதற்கு தேவன் ரெடியாக இருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். எப்போது என் மகன் என் பக்கம் திரும்பி தன்னோட கஷ்டங்களை பிரச்சனைகளை ஏன்ட்ட சொல்லுவான், நான் அதை சரி பண்ணணுமே. உங்க கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தேவனுக்கு தெரியும். ஒருவேளை நினச்சிக்கிட்டு இருக்கலாம், வருடம் ஃபுல்லாக தான் பிரச்சனையா, வருஷம் ஃபுல்லாக அதே கஷ்டம் தானா அப்படின்னு. இல்லை, இந்த வருடத்திலே நீங்கள் ஒரு புதிய ஆரம்பத்தை, புதிய துவக்கத்தை பார்க்க போகிறீங்க. ஏன்னா தேவன் உங்கள் நண்டை வந்திருக்கிறார். இயேசு உங்களிடத்தில் இருக்கிறார். தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். உங்களுக்காக தேவன் மறுபடி வந்திருக்கிறார். மறுபடி வந்த தேவனை நம்ம என்ன செய்ய போகிறோம்? எப்படி அவரை வரவேற்க போகிறோம்? அவர் ஆசீர்வாதங்களுடன் உங்கள் இருதய வாசல் படியிலே காத்து கொண்டிருக்கிறார். அவர் ஆசீர்வாதங்களை அவங்களை கொடுத்து நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னா அதற்காகத்தான் தேவன் வந்திருக்கிறார். நம்ம தேவனை மகிமைப்படுத்துவதாக காணப்படுவோம். ஆமேன். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி இங்கே வந்திருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு விசுவாசியும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தேவ ஆசீர்வாதத்தால் அவர்களை நிரப்பும் அப்பா, நிரப்பும் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.